தோழர் ரஹ்மானின் இனிய காலை வணக்கம். இன்றைய திருக்குறள் சிந்தனை: இலர் பலராகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலாதவர். அப்படின்னா, இந்த உலகத்தில் ஆற்றல் மிக்கவர்கள் வந்து மிகவும் குறைவாக தான் இருக்காங்க. ஆற்றல் குறைவானவர்கள் தான் இந்த உலகத்தில் அதிகமாக இருக்காங்க. அதாவது 1% மக்கள் தான் வந்து மிகவும் ஆற்றல் வலிமையானவர்களாகவும், 99% வந்து சாதாரண மனிதர்களாக வலிமையற்று ஆற்றல் குறைவாகவும் உள்ளார்கள். அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த 1% மக்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா தவ வாழ்க்கையை வந்து வாழ்கிறாங்க. அந்த தவ வாழ்க்கையை வந்து வாழும் பொழுது எனக்கு இதுதான் வேணும், நான் இப்படி தான் ஆகுவேன், எனக்கு இதை தவிர வேறு எந்த சிந்தனையும் இல்லை அப்படின்ட்டு குறிக்கோளுடன் இலக்குடன் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க அந்த இலக்கை அடைஞ்சு அவர்களுக்கும் அது ஒரு வெற்றி. அந்த வெற்றியால் பிற உயிர்களுக்கும் பிற மக்களுக்கும் வந்து உதவி செய்வாங்க. தாளாண்மை என்னும் தகைமைக்கண் தங்கிற்றே வேளாண்மை என்னும் செருக்கு. அந்த உதவி செய்யறோங்கிற எண்ணம் கூட அந்த முயற்சி செய்கிறவங்கள்ட்ட தான் இருக்கும். அந்த தவ வாழ்க்கை யார் ஈடுபடுறாங்களோ அவங்கள்ட்ட தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அந்த தவ வாழ்க்கை இப்போ நம்ம 99% இருக்கிற மக்கள் கூட அந்த இடத்துக்கு போகலாம். எப்படி அப்படின்னா, வேண்டிய வேண்டியாங்க எய்தலால் செய்தவம் ஈண்டு முயலப்படும். அந்த தவ வாழ்க்கையை வந்து நம்ம முயற்சி பண்ணும்போது வேணும், எனக்கு இது வேணும்னு சொல்லி போட்டு அந்த தவ வாழ்க்கையை வந்து நீ விரும்பி ஏற்றுக்கும் பொழுது நீயும் அந்த 1% மக்களாக கூட அவங்களால ஆக முடியும். அந்த வலிமை மிக்க ஆற்றல் மிக்க மனிதர்களாக உங்களால் ஆக முடியும். ஆனால் அந்த தவ வாழ்க்கையை வந்து நீங்கள் விரும்பி ஏற்கணும். கவன சிதறல் இல்லாமல், எந்த விதமான கவன சிதறலும் இல்லாமல் தன் கொண்ட இலக்கை நோக்கி நம்ம மெதுவாக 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 பயணித்து நம்ம இந்த இலக்கை, அந்த இலக்கத்தை வந்து நம்ம அடையலாம். அதுக்கு அந்த தவ வாழ்க்கை வந்து மிகவும் முக்கியம். நன்றி. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். என்றும் உங்கள் அன்புடன்.